தடாதகை பிராட்டியாரின் பிறப்பு. மலையத்துவஜன் தன் தந்தை குலசேகர பாண்டியனை போலவே நீதி தவறாது மனு தர்மத்தின்படி ஆட்சி செஞ்சாரு. காஞ்சனமாலாங்கிற பெண்ணை திருமணம் செய்து கொண்டாரு. நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லை. அதனால வேத விற்பனர்கள் சொன்னபடி அஸ்வமேத யாகம் செஞ்சாரு. தொண்ணூத்தி ஒன்பது முறை செஞ்சாரு. நூறாவது முறை செய்யும் போது இந்திரன் குழந்தை பாக்கியம் வேணும்னா அஸ்வமேத யாகம் செய்யக்கூடாது, புத்திர காமேஷ்டி யாகம் தான் செய்யணும் அப்படின்னு சொன்னாரு. அதன்படி புத்திர காமேஷ்டி யாகத்தை மிக விமர்சையாக செஞ்சாரு. யாக குண்டத்துல சமித்துகளை நிறைய நிறைய போட்டு குடம் குடமா நெய் விட்டு அந்த புகை மதுரை முழுவதும் பரவியது. மக்கள் எல்லாரும் அந்த யாகத்தை பார்க்கறதுக்காக சாரசாரையா வந்துட்டே இருந்தாங்க. அந்த யாகம் நடக்கும்போது ஒரு நல்ல சகுனமாக அவருடைய வலது கண்ணும் வலது தோள்பட்டையும் துடிச்சிச்சு. ஆமாங்க, ஆண்களுக்கு ஏதாவது நல்ல விஷயம் நடக்க போகுதுன்னா அவங்களுடைய வலது கண்ணும் வலது தோள்பட்டையும் துடிக்கும் சொல்லுவாங்க. காஞ்சனமாலாக்கு இடது கண் துடிச்சிச்சு. அப்பதான் யாக குண்டத்தின் நடுவுல ஒரு வெளிச்சம் பளிச்சுன்னு தோன்றியது. பச்சை நிறத்துல மூணு வயது குழந்தை நின்ற நிலையிலேயே தோன்றினாள். அப்பதான் எல்லாரும் ஆச்சரியப்பட்டு அந்த, அந்த ஆச்சரியப்பட்டு அந்த குழந்தையவே பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த குழந்தையோட கண் மீன் கண் போல நீண்டு அகலமாக அழகாக இருந்தது. அதனால அந்த குழந்தைய பார்த்த உடனே காஞ்சனமாலா அழகிய அங்கையர்கண்ணியே வா அப்படின்னு சொல்லி கட்டி அணைத்து உச்சி முகர்ந்தாங்க. தந்தை மலையத்துவஜனும் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. அதுக்கப்புறம் அந்த குழந்தைய பார்க்குறாங்க. அவளுக்கு மூன்று தனங்கள் இருந்தது. குழந்தை வந்த சந்தோஷத்தை விட்டுட்டு அவங்களுக்கு அதிர்ச்சியும் கவலையும் ஏற்பட்டது. அதனால தாய் காஞ்சனமாலா அந்த குழந்தைய நினைச்சு அழ ஆரம்பிச்சாங்க. விஷயம் தெரிஞ்சு மலையத்துவஜனும் ரொம்ப வேதனைப்பட்டாரு. எதிரிகள் எள்ளி நகையாடுவார்களே அப்படின்னு வருத்தப்பட்டாரு. அதுக்கப்புறம் அந்த குழந்தையை அழைச்சிட்டு சொக்கநாதர் கோயிலுக்கு போறாங்க. நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. அப்பதான் இறைவன் அசரீரி மாதிரி ரெண்டு பேருக்கு மட்டுமே கேட்குற மாதிரி, மலையத்துவஜா காஞ்சனமாலா ரெண்டு பேரும் கவலையை விடுங்கள். அவளுக்கு திருமண வயது வரும்போது யார் கணவனாக வரப்போகிறாரோ அவரை பார்த்தவுடன் மூன்றாவது தனம் தானாக மறைந்துவிடும். இவள் பராசக்தியின் அம்சம், இவளுக்கு தடாதகைன்னு பேர் வைங்கன்னு சொன்னாரு. உடனே அரசனும் அரசியும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அவங்க சந்தோஷமா இருந்ததுனால நிறைய பொன்னையும் பொருளையும் ஏழைகளுக்கும் விவசாயிகளுக்கும் வேத விற்பனர்களுக்கும் வாரி வாரி வழங்கினாங்க. வரி வசூலையும் குறைச்சாரு. அதுக்கப்புறம் சிறை கைதிகளையும் விடுவித்தாங்க. புலவர்களுக்கும் நிறைய பரிசு பொருள்களை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பெயர் சூட்டு விழா நடத்தினாங்க. அந்த பெயர் சூட்டு விழாவில் குழந்தைக்கு இறைவன் சொன்ன மாதிரியே தடாதகைன்னு பேர் வச்சாங்க. தடாதகை அப்படின்னா எல்லா வகையிலும் மாறுபாடு கொண்டவள் அப்படின்னு பொருள். அதனால தானோ என்னமோ மூன்று தனங்களோட அவதாரம் செஞ்சிருக்கா. தடாதகை யாரும் சொல்லித்தராமலே சகல கலைகளையும் கற்றுத் தேர்ந்தாள். அவளுக்கு த உரிய வயது வந்தோடனே பட்டாபிஷேகம் செய்யணும் அப்படின்னு மலையத்துவஜன் நினைச்சாரு. அதுக்கப்புறம் த மகுடத்தை சூட்டினாரு. நீதி நெறி தவறாது ஆட்சி செய்யணும். அதே போல மலையத்துவஜன் எட் எட்டு திக்கும் சென்று வெற்றி பெற்று தேவலோகத்தையே உனது கைக்குள்ளே கொண்டு வரணும், உனது ஆட்சிக்கு கீழே கொண்டு வரணும்னு சொன்னாரு. அதன்படி செய்வதாக தடாதகையும் உறுதி கொண்டாங்க.